நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். சுவராஜில் 744 FE model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. TN 57 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. மாடல் 2023 11வது மாதங்க. 300 சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. டயர் பாயிண்ட்ஸ் 4 டயருமே நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. 100% வந்திருக்கும். புதிய MRF டயர்கள் தாங்க. RC கையில் வச்சுருக்காங்க. லோனெல்லாம் கிடையாதுங்க. ஃபுல் கேஷ் போட்டு எடுத்த வண்டி தான். இன்சூரன்ஸ் ஏப்ரல் 2026 வரைக்கும் கரண்டில் இருக்குங்க. வண்டி சேரோடாத வண்டி. வண்டி இருக்கும் இடம் திருச்சி மற்றும் கரூர் பார்டரில் தாங்க இருக்குது. திருச்சியிலேருந்து பார்த்தா JJ காலேஜுங்க. கரூர்லேருந்து RT மலை அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. இரண்டு இடமுமே பக்கத்தில் தாங்க இருக்குது. விலை ஓனர் தரப்பிலிருந்து 6,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 6,50,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜில் 744 FE model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.